Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்துவோட காரு பிரேக் பிடிக்கல, முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அந்த சின்ன போலீஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அந்த பெரிய போலீஸ் வந்து ரொம்பவுமே கோவப்படுறாங்க. ஏன் இந்த உண்மையை முன்னாடியே சொல்லல அருண் சொல்லிட்டு இப்போ அருண் மேலே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முத்து மீனா ரொம்பவுமே எமோஷனல் ஆகுறாங்க. இப்போ முத்துக்கும் ஒரு பக்கத்து கோவம் வருது, உங்களுக்குலாம் ஏற்கனவே உண்மை தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா முத்துவோட காரை அதெல்லாம் கொடுக்க சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அருண் போலீஸுக்கு ஒரு வாரம் சஸ்பெண்ட் சொல்லிடுறாங்க. இப்போ அருண் போலீஸ்கிட்ட போய் முத்து பேசுகிறாங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க சார், உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்லி இப்படிலாம் பழி வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்து அந்த சின்ன போலீஸ்கிட்ட பேசும்போது அவங்க வந்து உனக்காகலாம் நான் பண்ணல, உன் ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. முத்து அப்படியே கண் கலங்குறாரு. அடுத்து கார் மேலே வந்து அப்படியே ரொம்ப எமோஷனலாக சாஞ்சிக்கிறாரு. மீனா கார் எடுத்து கொடுக்குறாங்க. என் கூட நீ வான்னு சொல்லும்போது வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வண்டியை செல்வத்தை எடுத்துகிட்டு வர சொல்லிடலாம், நீ என் கூட காரில் வான்னு சொல்லிட்டு காரில் ரொம்பவுமே ஜாலியாகவும் எமோஷனலாக ரொமான்ஸாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் பேசிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா இந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இடையில முத்துக்கு என்ன சந்தேகம்னா, கார் பிரேக் ஒயர் இந்த மாதிரி அந்து போச்சு, அதை வந்து சும்மா அதை அது மாதிரி கட் பண்ணி விட்டுருக்க முடியாது, வீட்டிலேருந்து யாரோ சாவி எடுத்து கொடுத்துருக்கணுங்கிற விஷயமும் அந்த அருண் போலீஸுக்கு ஏற்கனவே இந்த உண்மை தெரிஞ்சு சொல்லாமல் இருந்தாங்க, அந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாரு. இப்போ வீட்டில் யார் இந்த சாவியை எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது முதல்ல ரவி சுருதி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா விஜயா வந்து சொல்கிறாங்க, நானும் அப்படி செய்கிற ஆள் கிடையாது, என்ன தான் பிடிக்காத பிள்ளையாக இருந்தாலும் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்தும் ரொம்ப எமோஷனலாக நான் எங்கள் அம்மா மேலே எப்பயும் சந்தேகப்பட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார ஒரு எமோஷனல் மூமெண்ட் வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மனோஜை வந்து கே பேசும்போது மனோஜுக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளாக சொல்லிக்கிட்டு வரும்போது கடைசியாக பார்த்தா ரோஹிணி தான் இருக்காங்க. அதனால் ரோஹிணியாவே முந்திக்கிட்டு வந்து மீனா கிட்ட, என்ன மீனா முத்து வந்து இப்போ என்னைய சொல்ல வராரா அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்து பேசுகிறாங்க. இப்போ சுருதியும் வந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மா மலேசியா மாமான்னு சொல்லி கண்டுபிடிச்சது முத்து தானே, அதனால் நீங்கள் பழி வாங்கிறதுக்கு இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக அங்கே அந்த பக்கம் சுருதியும் பேசுகிறாங்க. இப்போ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் எதுக்கு எனக்கு இருக்க பிரச்சனையே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னா விஜயா சண்டை போடுறாங்களா, நான் விஜயா கிட்ட அந்த மாதிரி திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், எங்கள் அதாவது மாமியார்கிட்ட திட்டு வாங்கிட்டு ஆண்டி கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன், நான் எதுக்கு ஆணியில் மாட்டியிருக்க சாவி எடுத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆணியில் மாட்டியிருக்கேன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு முத்து கரெக்டாக ப அந்த வார்த்தையை பிடிச்சிடுறாரு. இப்போ ரோஹிணியால் ஒன்றுமே சொல்ல முடியல. இப்போ சந்தேகம் வந்து அப்படியே யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. அடுத்தும் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆக மொத்தத்தில் கதையை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இயல்பாகவும் கொண்டு போகிறாங்க. அதனால தான் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயமா இது இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.